நிலத்திலே ஒரு விவசாயம் செய்வது போன்றுதான் நம் உடலுக்குள்ளும் நாம் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள், உணர்வுகள், குணங்களின் அடிப்படையிலே அது வினைகளாக வித்துகளாக உருப்பெற்று இந்த உடலுக்குள்ளும் மாற்றங்கள் அடையக்கூடிய நிலைகள். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எத்தனை எண்ணங்கள், நினைவுகளை, உணர்வுகளை சந்திக்க நேருகின்றது, நுகர நேருகின்றது. ஆனாலும் இந்த உடலுக்குள் அவையெல்லாம் கலந்து எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஆகின்றது, இந்த கலவைகள் மாறும்பொழுது எப்படியெல்லாம் இந்த உடலுக்குள் சோர்வு என்ற நிலையோ, நோய் என்ற நிலையோ, மனவேதனை என்ற நிலையோ இதையெல்லாம் எப்படி வருகிறது, அதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் எண்ணியபடி எல்லாமே நடப்பதில்லை. ஆனாலும் அப்படி நடக்கவில்லை என்றாலும் கூட ஒரு சில சந்தர்ப்பங்களில் அதை நாம் மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து மாற்றி விடுகின்றோம். ஆனால் ஒரு சில நேரங்கள் நம்மால் அதை செயல்படுத்த முடியாமல் போய்விடுகின்றது. ஏனென்றால் நாம் எதிர்பார்த்த அளவிற்கு தொழில் சீராக நடைபெறவில்லை, அதில் லாபம் வரவில்லை என்றால் உடனே நாம் சோர்வடைந்து விடுகின்றோம். ஏன் சோர்வடைகிறோம் என்றால் நாம் எடுத்துக்கொண்ட அந்த நல்ல எண்ணங்களுக்கு, அந்த உணர்வுகளுக்கு அதற்குகந்த ஆகாரம் கிடைக்கவில்லை. நாம் எதை எண்ணி இந்த உணவின் அணுக்களை முதலில் சொன்னபோல் இந்த நிலத்திலே, உடலான நிலத்திலே வளர்த்திருக்கின்றோமோ அதற்குண்டான அந்த மகிழ்ச்சியான உணர்வுகள் திரும்ப கிடைக்கவில்லை என்றால் அந்த அணுக்கள் சோர்வடையத்தான் செய்யும். அதனுடைய சக்தி இழக்கும் போதுதான் அந்த சோர்வு வருகின்றது, சோர்வான எண்ணங்கள் வருகின்றது, சோர்வான உணர்வையும் சுவாசிக்க நேர்கின்றோம். ஏற்கனவே மகிழ்ச்சி இல்லை, ஆனால் இப்பொழுது சோர்வடை உணர்வுகளை சுவாசிக்கப்படும் பொழுது இந்த சோர்வுக்கு தக்கவாறு இரண்டாவது அணுக்கருக்களாக உடலிலே உருப்பெற ஆரம்பிக்கின்றது. ஆக தொடர்ந்து இந்த அடிப்படையில் நாம் செல்ல செல்ல வியாபாரம் நடக்கவில்லை, சரியாக லாபம் வரவில்லை என்று அடுத்தடுத்து நாம் இந்த சோர்வே வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கோழி அது கருவுற்ற பின் முட்டைகளை இடுகின்றது, அந்த முட்டைகளை அது அடைகாக்கின்றது. இதை போன்றுதான் நம் உடலிலும் அடுத்தடுத்து இந்த சோர்வு நிலை வியாபாரத்தின் நிமித்தம் வரப்படும் பொழுது அந்த சோர்வான அணுக்கள் பெருக அதையும் நாம் மீண்டும் என்ன அதையே அடைக்காப்பது போன்றாகி சுறுசுறுப்பாக முதலில் வேலை செய்திருப்போம், தொழிலை கவனித்திருப்போம், கொள்முதல் செய்திருப்போம், பொருள்களை வாங்க வேண்டும் என்று எத்தனையோ முயற்சி செய்து வாங்கியிருப்போம். ஆனால் இந்த சுறுசுறுப்பாக இருந்த இந்த நிலைகள் இந்த சோர்வடைந்த பின் என்ன ஆகின்றது? நாம் இருக்கும் இடத்தின் அருகிலேயே ஒரு நல்ல சரக்கு கிடைக்கின்றது என்று தெரிந்தாலும் கூட இந்த சோர்வு வந்த உடனே ச்சே, எங்கே பார்த்தாலும் எப்பொழுது பார்த்தாலும் இப்படித்தான் ஆகின்றது, என்னத்தை செய்து என்ன ஆகப் போகிறது என்று அந்த குறித்த நேரத்திற்கு அந்த உணர்வுகள் நம்மை திசை திருப்பி நல்ல உணர்வுகளை செயல்படுத்த முடியாது தடைப்படுத்தி விடுகிறது. ஆக இது மூன்றாவது இந்த உணர்வுகள் அதிகமாக வளர்க்கப்படும் பொழுது இது யாரால் அல்லது எதனால் அங்கே தடையாகின்றதோ அங்கே நினைவு செல்கின்றது. இந்த உணர்வின் தன்மை வளர ஆரம்பிக்கின்றது. இப்படி எடுத்துக்கொண்ட உணர்வுகள் மகிழ்ச்சி கிடைக்காது, சோர்வடைந்து மீண்டும் அதனால் வியாபாரத்தை கவனிக்க முடியாதபடி இந்த உணர்வுகள் சேரச் சேர இத்தகைய உணர்வு கலந்த அணுக்களாக புதிதாக, ஏனென்றால் இன்னாரால் தான் அல்லது இந்த காரணத்தினால் தான் இது ஏற்பட்டது என்று இந்த உணர்வுகளை நாம் வளர்த்து விடுகின்றோம். இது வரிசைப்படுத்தி உடலில் அணுக்களாக விளையத் தொடங்குகிறது. இப்படி விளைந்துவிட்டால் இதுவே கடுமையான நிலைகள் கொண்டு பெருக நோயாக உருப்பெறத் தொடங்குகிறது. இந்த நோயின் தன்மையான பின் நாம் என்ன செய்கின்றோம்? வேதனை எடுக்கின்றோம். இந்த வேதனை கொண்ட நிலையில் யாரை உற்று நோக்கி பண்போ பரிவோ பாசத்தாலோ இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணுகின்றோமோ அதற்கு தக்க உணர்வுக்குள் சென்று விடுவோம். ஆக இது எல்லாம் இயற்கையினுடைய நீதிகள். இதை போன்று இந்த அடிப்படையிலே வாழ்பவருடைய சில இன்னொரு உதாரணத்தையும் ஒரு சொல்லுகின்றார். கடையிலே வியாபாரம் செயல்படுத்துகின்றார்கள். ஆனால் அங்கே எலிகள் தொல்லை கொடுக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். உணவுப் பொருளை உட்கொள்கின்றது. அதை பார்த்ததும் எலி தொல்லை தாங்க முடியவில்லையே என்று எலியை பற்றிய நினைவுகள் இந்த உணர்வுகள் அதிகமாக உருவாகி உடலுக்குள்ளும் இந்த அணுக்கள் கருவாகிவிடும். அவள் என்னதான் எலியை பிடித்து அல்லது எலியை அடித்து அவர்கள் கொண்டாலும் கூட இந்த எலியுடைய நினைவு உணர்வு வந்து கொண்டே இருக்கும். இந்த எலியுடைய உணர்வு அதிகமாக அதிகமாக இந்த உடலை உருவாக்கிய அணு செயல்களிலும் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்குகிறது. கடையில எலிகள் அதிகமான பின் அந்த எண்ணங்கள் தான் வரும். இதை போல நுகரும் உணர்வுகளால் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் சிறுக சிறுக குறையத் தொடங்கிவிடும். நினைவு பூராமே இந்த எலியின் பாலே செல்லும். அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விட்டால் பாருங்கள், இங்கே எலி வருகின்றது, அந்த பக்கம் போகின்றது, அதை கடிக்கிறது என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆக மரணம் அடைய போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் எலியின்பால் நினைவுகள் அங்கே சென்றிருந்தால் உடலை விட்டு பிரிந்த இந்த உயிரான்மா மனித உடலிலிருந்து இந்த உடலை இதை முழுமையாக்கி பின் எலியினுடைய நினைவால் எலியினுடைய ஈர்ப்பிற்குள் தான் இந்த உயிர் அழைத்து சென்றுவிடும். அங்கே எலியினுடைய உணர்வை கவர்ந்து அதை கருவாக்கி இந்த உயிர் அடுத்து எலியாகத்தான் பிறக்க செய்யும். நாம் நினைக்கின்றோம் மனிதனாக இருக்கின்றோம் என்று அதை செய்கின்றேன் இதை செய்கின்றேன் அப்படி என்று இப்படி என்று. ஆனால் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் உணர்வுகள் இந்த உடலான நிலத்திலே விளையப்பட்டு அது வளர்ச்சி பெற்று அதனுடைய மகசூல்களாக வெளிப்படும் பொழுது மனிதனுக்கு அடுத்த நிலையை அது மாற்றி அமைத்து விடுகின்றது. இதைத்தான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்று ஞானிகள் தெளிவாக காட்டியுள்ளார்கள். ஆகவே நம்முடைய கணக்கு எதுவாக இருக்க வேண்டும்? துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும்.
என் ரத்த நாளங்களில் அது கலக்க வேண்டும், உடல் முழுவதும் படர வேண்டும், உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எத்தகைய எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள் நம் மீது மோதினாலும் இந்த கணக்கை கூட்டி துருவ நட்சத்திரத்தினுடைய அதற்குள் புகுத்தி அதை வளர்த்து அதை நமக்குள் பெருக்கி அதன் உணர்வை நாம் மீண்டும் மீண்டும் இந்த உடலிலே கலவையாக்கி அந்த ஞானத்தின் வித்தாக நமக்குள் பெருக்கினோம் என்றால் இந்த உடலிலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் அணு செல்லுகள் பெருகி எந்த நேரம் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றாலும் நம்முடைய நினைவு துருவ நட்சத்திரத்தின்பால் சென்று நம்மை அங்கே அழியா ஒளி சரீரம் பெறக்கூடிய நிலையாக அழைத்துச் செல்லும். அதைத்தான் குருநாதர் இங்கே இந்த உடலுக்குள் நாம் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள், உணர்வுகள் கருவாகி அணுத்தன்மையாகி அணுத்தன்மை பெருகி அதில் நாம் மீண்டும் பல எண்ணங்கள், நினைவுகள், உணர்வு கொண்டு அதற்கு தக்க இணைத்து இணைத்து வளரப்படும் போது 1, 2, 3 என்று வரிசைப்படுத்தி இந்த கலவைகள் மாறி நல்ல அணுக்களுக்கு நாம் உணவு கொடுக்காத நிலை வரப்படும் போது எப்படி நோயாகின்றது, எப்படி வேதனையாகின்றது, பின் இந்த உடலுக்கு பின் நாம் அந்த அடிப்படையில் சென்றால் மனிதன் அல்லாத நிலைகளுக்கு எப்படி செல்ல நேரும் என்பதை சுட்டிக்காட்டி இருந்து விடுபடக்கூடிய மார்க்கங்களாக நாம் செயல்படுத்த வேண்டும் என்று வழிகாட்டுகின்றார்கள்.